இந்த தீப வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த தீப வழிபாட்டினுடைய தன்மை என்னென்ன விதத்துல செய்கிறோமோ அதை அதை பொறுத்து மாறக்கூடிய தன்மையும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும், வாழ்க்கையில் மன நிம்மதி மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் அதத்தில் எப்படியோ அதே மாதிரிதான் ஆன்மீகம் பல மடங்கு தொடர்ந்து நம்ம இப்போ நான் செவ்வாய்க்கிழமை இதை மாதிரி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்னா நீங்க உங்களுடைய ஆயுள் வரைக்கும் ஏன் மேல மேல வீடு வாசல் இருந்தா வேணாங்குதா, மேல மேல நகை நட்டுகள் இருந்தா வேணாங்குதா, மேலும் மேலும் நம்ம வீட்டுல மன நிம்மதி மன சந்தோஷம் இருந்தா வேணான்றோமா? எல்லாமே அதிகமாக ஆக ஆக சந்தோஷம் தானே.
அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருள்வாக்கம்மா அப்படின்னு பொதுமக்களால அன்போடு அழைக்கப்படும் காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கம்மா. நீ எப்படி இருக்கம்மா?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா. உங்களுடைய பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து மக்கள் பார்த்து நல்ல ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. பதிவுகள் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல புராதான விஷயங்களை எடுத்து நீங்க மறுபடியும் கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்க்கறது வந்து ரொம்ப ஒரு தனித்துவமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாமா, இப்போ குலதெய்வமா இருக்கட்டும் இல்ல இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், பொதுவா தெய்வம் நம்ம வீட்டில் நிலையா குடியேறணும் அப்படின்னா என்ன மாதிரி வழிபாட்டு முறைகளை வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பின்பற்றணும்?
நிறைய வழிபாட்டு முறைகள் அம்மா நம்ம இந்த சேனல் வழியாக எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம், நேரில் வரவங்களுக்கும் நிறைய சொல்லியிருக்கோம். குறிப்பாக இந்த விளக்கு வழிபாடு, அதாவது வந்து இந்த தீப வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த தீப வழிபாட்டினுடைய தன்மை என்னென்ன விதத்தில் செய்கிறோமோ அதை அதை பொறுத்து மாறுபடும். உதாரணமாக ஒரு வீட்டில் மன அமைதி மன சந்தோஷம் எந்த இடத்துல ஒரு மன அமைதியும் மன சந்தோஷமும் இருக்கோ அந்த இடத்துல தான் இறைவன் பரிபூர்ணமாக குடியிருப்பா போல. அதனால தீப வழிபாட்டு முறைகள்ல ஒரு முறையை வேணா நான் சொல்றேன்.
அவசியம் சொல்லுங்கம்மா.
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துல இருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அல்ல, அதாவது அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும், இது மட்டுமே என்னுடைய குறிக்கோள். என் குருமார்கள் எனக்கு தாரவாய்த்து கொடுத்த எப்படிப்பட்ட ஒரு பூஜை புரஸ்காரங்கள் மந்திரங்கள் இது அனைத்தையும் உங்களுக்கு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டும் இருக்கிறேன், அதை கொடுத்துக்கிட்டும் இருக்கிறேன். ஏன்னா நீங்களும் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு பெண்ணும் போராளி தான். எந்த விதத்துல அப்படின்னா தன்னுடைய கணவன் வந்து பார்க்குற விஷயத்திலையும் சரி, குழந்தைகளை அரவணைக்கிற விஷயத்திலும் சரி, உறவுகளை வந்து அணைக்கிற விஷயத்திலையும் சரி, ஒரு பெண் வந்து சகல விஷயத்திலையும் தனித்துவமாக நிற்கக்கூடியவர். பெண்ணுங்கிறவ மகாசக்தி, அவளுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாதுன்னு சொல்ல முடியும். ஏன்னா பெண்ணினுடைய ஆக்கம் இருந்தால்தான் ஆணனுடைய செயல்பாடு திடமாக இருக்கும். அதனால பெண்கள் எல்லோருமே நாட்டினுடைய கண்கள்னு சொல்றது. அதனால நீங்கெல்லாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் இப்போ கே இவங்க வித்யா அவங்க கேட்ட மாதிரி இப்போ அதாவது நீங்கள்லாம் நல்லா இருக்கிறதுக்காக அவங்க நிறைய விஷயங்கள், அதாவது வந்து இப்போ என்னால் சில இது பேசவே முடியல அப்படின்னும் போது ரொம்ப வற்புறுத்துவாங்க. அம்மா உங்களை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்கம்மா, அவங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் தெரியணும், அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்மா, நீங்கள் கண்டிப்பாக நேரத்தை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை வற்புறுத்துற ஒரு இதுவா ஊன்றுகோல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு தூண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி தான் அவ செயல்பட்டுட்டு இருக்கிறா போல. இப்போ வந்து நம்ம பார்க்க போறது வெற்றிலை விளக்கு. அதாவது வெட் வெறுமையான இடத்தை கூட வெற்றி கொடுக்கக்கூடிய இடமாக மாற்றக்கூடிய தன்மை வெற்றிலைக்கு உண்டு. இந்த வெற்றிலை வந்து பார்த்தீங்கன்னா ஆண் இருக்கு, பெண் இருக்கு, அலி இருக்கு. இந்த வெற்றிலையில இத்தனை விஷயங்கள் இருக்கு. எப்படி மனிதர்கள்ல இருக்கோ அது மாதிரி அதற்கும் அந்த தன்மைகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெற்றிலைக்கு ஒரு மகத்துவம் எதுல அப்படின்னா என்னென்ன வகையில கொண்டு போறோமோ அந்தந்த வகையில அந்த வெற்றிலை வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மையும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும், வாழ்க்கையில் மன நிம்மதி மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் அதற்கு உண்டு. அதாவது இல்லம், அந்த இல்லத்தில் தெய்வம் யாருன்னா தாயும் தகப்பனும் தான் குழந்தைங்களுக்கு. அந்த குழந்தைங்க அவங்கள தாயா பாவிக்க, தாயை வந்து கடவுளா பாவிக்கும் போது, தகப்பனை வந்து கடவுளா பாவிக்கும் போது அந்த குழந்தைங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் வரும். ஏன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய தெய்வம் எதுன்னா தாயும் தகப்பனும் தான். அதுக்கப்புறம் தாயும் தகப்பனும் காட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியக்கூடியது தெய்வம். அதனால அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய தாய் தகப்பன் என்ன மாதிரி வழிபாடுகள், என்ன மாதிரி பூஜைகள், என்ன தெய்வீக சிந்தனை, எந்த வகையில அவங்க வாழ்றாங்களோ அதை பொறுத்து தான் குழந்தைங்களுடைய வாழ்க்கை முறைகள் மாறும். நம்ம எப்படி போறோமோ, முன்னேறி எப்படி போதோ அதை மாதிரி பின்னேறி கரெக்டா வரும்னுவாங்க. அது மாதிரி இந்த வெற்றிலை வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் ஓரையில செவ்வாய்க்கிழமையில சட்கோணம் அப்படின்னா கூடிய முருகப்பெருமானுடைய எந்திரம் அது சட்கோணம். அந்த சட்கோணத்தை நீங்கெல்லாம் கோலமா கூட போட்டிருப்பீங்க. அந்த சட்கோணத்தை பூஜை அறையில் வரைந்து அதுல ஓம் சரவண பவான கூடிய எழுத்துக்களை வந்து எழுதி சந்தனத்துல எழுதி அதுல பாத்தீங்க அப்படின்னா வெற்றிலை, ஒவ்வொரு வெற்றிலையும் பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய நுனி ஒவ்வொரு திசையை பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த நுனியை திசையை பார்த்த மாதிரி வச்சு அதுக்கு சந்தனம் வைத்து குங்குமம் வைத்து அகல் விளக்கை நன்றாக கல் உப்பை போட்டு கஸ்தூரி மஞ்சத்தூளை போட்டு நன்றாக அலம்பிட்டு அதை நல்லா தொடச்சிட்டு அதுக்கு சந்தன குங்குமம் வைத்து அதிமதுரம், அந்த அதிமதுரத்தை வந்து நல்லா நெசுக்கி மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை நல்லா ஜெலிச்சு எடுத்து ஒரு டப்பால வச்சுக்கோங்க. அதை என்ன பண்றீங்க அப்படின்னா இலுப்பை எண்ணெயோட கலந்து நல்லா குலுக்கி வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயில வந்து பாத்தீங்கன்னா அந்த அகல்ல அந்த எண்ணெயை விட்டு சிகப்பு திரி, அதாவது வந்து முருகனுக்கு உகந்தது அந்த செவ்வ சிகப்பு கலர், அந்த சிகப்பு க கலரை வந்து நல்லா தி இந்த துணியை திரிச்சு திரியாக உருவாக்கி அந்த திரியை வந்து அந்த வழக்குல போட்டு அந்த வெற்றிலைக்கு மேலே வைக்கக்கூடிய அந்த வழக்குக்குள்ள அதை போட்டு அந்த தீபத்தை பொருத்தி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓம் சவுகு சுப்பிரமணியாய மம வைரி தைரியம் சல்லைய சல்லைய ஸ்வாகா அப்படின்னக்கூடிய அந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை அந்த இடத்துல செண்பக மலர் கொண்டு அர்ச்சனை செய்து தேனும் தினைமாவும் நெய்வேத்தியமாக வைத்து தொடர்ந்து நீங்க வழிபாடு பண்ண பண்ண, நான் சொல்றது வந்து ஒரு நாள் நீங்க பண்ண பண்ணீங்கன்னா பலன் கிடைக்காதுங்க. எதையுமே தொடர்ந்து ஒரு மருத்துவர்கிட்ட போறோம், உடம்பு சரியில்லைன்னு மருத்துவர் நம்மளை பார்க்குறாரு. ஒரு சாதாரண விஷயமா இருந்தா ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் கொடுப்பாரு. கொஞ்சம் பெரிய விஷயமா இருந்தா ஒரு ஸ்கேன் எடுங்க, எக்ஸ்ரே எடுங்க, பிளட் டெஸ்ட் எடுங்க, யூரின் டெஸ்ட் எடுங்க, இப்படி சொல்வார். இப்ப இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்றதுக்கே நம்மளுக்கு ஒரு வாரம் ஆயிடும். சில பேருக்கு உடனே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு மாத்திரை கொடுத்தா உடம்பு சரியாயிடும். சில பேருக்கு மூணு தடவை நாலு தடவை டாக்டரை போய் பார்த்தா மட்டும்தான் சரியாகும். அப்போ மருத்துவத்தில் எப்படியோ அதே மாதிரிதான் ஆன்மீகம் பல மடங்கு தொடர்ந்து நம்ம இப்போ நான் செவ்வாய்க்கிழமை இதை மாதிரி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்னா நீங்க உங்களுடைய ஆயுள் வரைக்கும் பண்ணிக்கிட்டு போங்க. ஏன் மேல மேல வீடு வாசல் இருந்தா வேணாங்குதா, மேல மேல நகை நட்டுகள் இருந்தா வேணாங்குதா, மேலும் மேலும் நம்ம வீட்டுல மன நிம்மதி மன சந்தோஷம் இருந்தா வேணான்றோமா? எல்லாமே அதிகமாக ஆக ஆக சந்தோஷம் தானே. அப்படிப்பட்ட சந்தோஷத்தை தரவல்ல ஒரு அற்புதமான ஒரு வெற்றிலை தீப வழிபாடு உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும், மன சந்தோஷத்தை கொடுக்கும், குழந்தைங்களுடைய நடவடிக்கைகள்ல வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும், நல் ஒழுக்கம் இருக்கும், கல்வியில வந்து கவனம் திரும்பும். அதே நேரம் மண் மனைகள் சேரும், பொன் பொருள் சேரும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. ரொம்ப ஒரு அற்புதமான அழகான தகவலா இருந்தது நீங்க சொன்னது. ரொம்பவே நன்றி.
ஜெய் சாய்ராம்.